சிஎஸ்ஐ போதகர்கள் ஊழியர்களுடைய கூடுகை என்னை பேச அழைத்திருந்தாங்க கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூற்றம்பது பேர் இருந்தாங்க அந்த கூட்டம் ரொம்ப அற்புதமாக இருந்தது அங்கே ஒரு அற்புதமான சாட்சியை தனிப்பட்ட முறையில் அங்க இருக்கிற ஒரு முக்கியமான நபர் பகிர்ந்து கொண்டார் அங்கே ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் வியாபாரம் செய்யக்கூடியவர் கிறிஸ்தவர் அவர் வீட்டுக்கு பிரபலமான ஒரு போதகர் வருகிறார் அப்படி ஜெயிக்கும் போது சொல்லிட்டாரு தரிசனத்துல கப்பலை காண்கிறேன் அதை காண்கிறேன் இதை காண்கிறேன்னு சொல்லிட்டு வாயை சும்மா இல்லாமல் சொல்லிட்டு போயிட்டாரு இவருக்கு அவ்வளவுதான் அடுத்த நிமிஷம் லோன் அப்ளை பண்றாரு சொத்துக்கள் இருக்கக்கூடிய கப்பலை வாங்குறாரு இதை வாங்குறாரு இவங்க எச்சரிக்கிறாங்க கவனமா இருங்க கர்த்தர் சொல்லிட்டாரு ஊழியர் மூலமா அவர் தான் அதை பாத்துட்டாரு கடைசியில் பாத்தீங்கன்னா எல்லாமே ஜீரோ ஆயிடுச்சு நன்றாக நடந்து கொண்டிருந்த பிசினஸ் ஆகட்டும் எல்லாமே ஜீரோவா போச்சு ஏன்னா இவங்க சும்மா இருக்கிறது இல்லை மிகப்பெரிய ஊழியர்கள் அவங்க இவங்க இந்த மாதிரி வியாபாரிகள் அது இதுன்னு வீட்டுக்கு மட்டும் போறது போய் இந்த மாதிரி ஜெபிக்கும்போது எதையாவது ஒன்றை சொல்லிவிட்டு வந்துடுறது எதுவுமே சொல்லாமல் ஜெபிச்சிங்கன்னா அடுத்து அவங்கள அவங்களை கூப்பிட மாட்டாங்க என்னை மாதிரி ஆட்கள்லாம் கூப்பிட்டாங்கன்னா நாங்கள் போவோம் கர்த்தருக்குள்ளாக நீங்கள் வளர வேண்டும் ஆவிக்குரிய எல்லா விஷயத்துலையும் நீங்கள் வளரணும்போது அந்த இப்படி இப்படிப்பான்னு ஜெபிச்சுட்டு நாங்கள் பாட்டுக்கு வந்துடுவோம் பார்த்தீங்களா அவங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை நான் போய் ஒரு வேளை மின்னலை காண்கிறேன் இங்கே ஒரு பெரிய மூன்று மாடி அடுக்கு மாடி வீட்டை காண்கிறேன் கப்பலை காண்கிறேன் இப்படி எதாவது ஒன்றை சொல்லிட்டேன்னா போதும் அவ்வளவுதான் நான் ஒரு வல்லமையான ஊழியன் அதுக்கப்புறம் அவங்க ஆசமாய் போய்விட்டாலும் கூட என்னைய தப்பா நினைக்கவே மாட்டாங்க இதுதான் இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய வரப்பிரசாதம் எவ்வளவு ஆபத்து பாருங்க நன்றாய் போய்கிட்டு இருந்த வியாபாரம் நாசமா போச்சு என்ன அவங்க நம்புறாங்கன்னா கப்பலை எனக்கு கர்த்தர் காமிச்சுட்டாருன்னா கப்பலை காமிச்சுட்டாருன்னு சொல்லி சொத்தை எல்லாம் வித்து எக்ஸ்ட்ரா கடனை வாங்கி மிகப்பெரிய ஆபத்துல போய் விழுந்திருக்கிறார்கள் இது உண்மையிலே கர்த்தர் காமிக்கல சாத்தான் வளை விரித்து இதுவா தேவ சித்தம் தெரியலையே அவங்களுக்கு தேவனை பற்றி புரிந்து கொள்ளவில்லையே